கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வார்த்தை எரேமியா 29ஆம் அதிகாரம் அதன் 11ஆம் வசனம். எரேமியா 29ஆம் அதிகாரம் அதன் 11ஆம் வசனம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, சில நேரங்களில் ஏதோ ஒரு காரியத்தின் முடிவிற்காக சில நாட்களாக, சில மாதங்களாக, சில வருடங்களாக எதிர்பார்த்து கொண்டே இருக்கலாம். ஒரு கட்டத்தில் இனி இந்த காரியம் இனி என் வாழ்வில் நடப்பதற்கான சாத்தியமே இல்லை என்றும் சிந்திக்கலாம். படித்த படிப்பிற்கான வேலை இல்லை, வேலையில் இருப்பவர்கள் பல நாட்களாக ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கலாம். குடும்பத்தை நடத்தத்தக்க வருமானம் இல்லையே என்று சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நமக்குள்ளே இருப்பவர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நம்முடைய சுய புத்தியினால் காரியத்தை வாய்க்க பண்ண ஒருபோதும் முயற்சி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் நாளடைவில் அதற்கான பலன் குன்றி போகும். ஒருவேளை தீமைக்குள்ளே கூட முடியலாம். ஆனால் நம் கர்த்தர் சொல்கிறார், நான் வெறுமனே இல்லை, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தை நிறைவேற்றும்படி நான் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறேன் என்று. ஆனால் அந்த முடிவோ தீமைக்கானது அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்விலே எப்படிப்பட்ட குறைவுகள் இருந்தாலும் அதை நிறைவாய் மாற்றுகிற வல்லமை அவர் ஒருவருக்கே உண்டு. அந்நாளின் குறைவை மாற்றின தேவன் ஒரு சாமுவேலை அவள் கையில் கொடுத்தார். நாம் அனுதினமும் கண்ணீர் வடிக்கும் ஒவ்வொரு ஜெபமும் அவருடைய சமூகத்தில் நிச்சயமாய் நினைவு கூறப்படும். அது ஒருபோதும் வெறுமனே போகாது. நாம் விடுகிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் ஆண்டவரிடத்திலிருந்து பதில் வரும். யோபுடைய வாழ்க்கையை சிந்தித்து பாருங்கள். யோபு தனக்கு உண்டான எல்லாவற்றையும் இழந்த அந்த சூழலிலும் தேவனை நோக்கி சொல்கிறார், அவர் தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறவர், துக்கிக்கிறவர்களை ரட்சிக்கிறவர் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத பெரிய அதிசயங்களையும் செய்கிறவர் தான் நம் ஆண்டவர். நாமும் எப்படிப்பட்ட துன்பமான சூழலிலும் அவரை தேட வேண்டும். நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த முடிவை எதிர்பாராத நேரத்திலே தருபவர் தான் நாம் ஆண்டவர். நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் நம் வாழ்வில் நடக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எரேமியா 29ஆம் அதிகாரம் அதன் 13ஆம் வசனத்தை பார்க்கும்போது, உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று கூறப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை ஒருபோதும் ஏனோ தானோ என்று தேடக்கூடாது. முழு இருதயத்தோடு தேட வேண்டும். இந்த காரியத்தை அவரால் வாய்க்க செய்ய இயலும் என்ற விசுவாசத்தோடு தேட வேண்டும். உங்களை பகைக்கிறவர்கள், உங்கள் சத்துருக்கள் ஒருவேளை எல்லா நிலையிலும் உங்களை விட பலவான்களாய் இருந்தாலும் அவற்றிலும் இருந்து நம்மை விடுவிக்க வல்லவர் தான் நம் ஆண்டவர். அதைத்தான் சங்கீதக்காரன் பாடுகிறான், என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், ஆனால் கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார் என்று. எனவே பிரியமானவர்களே, எந்த காரியத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த காரியம் அதி சீக்கிரத்தில் முடிய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த காரியம் இன்னும் முடிவுக்கு வரவில்லையே என்று நினைக்கிறீர்களோ, அந்த காரியத்தை அவர் செய்து முடிப்பார். ஏனென்றால் காரியத்தை வாய்க்க செய்கிறவர் அவர். அதற்கு எதிராக பல ஆயுதங்கள் எழும்பலாம், ஆனால் நமக்கு எதிராக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் என்று அவர் சொல்கிறார். அவருடைய வார்த்தை உண்மையானது, அது ஒருபோதும் ஒளிந்து போகாது. அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அதி சீக்கிரத்தில் அவரிடமிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். சிந்திப்போம். ஆமேன்.